உங்கள் பேர்?
வெங்கடாச்சலம்.
என்ன வேலை செய்கிறீங்க?
நான் கூலி வேலை, மேஸ்திரி வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன்.
இது என்ன, இது என்ன நிலைமை இது?
என்ன மேடம் என்ன சொன்னாங்க மேடம் எனக்கு தெரியல.
உங்களுக்கு தெரியாதா ஏன் அழுகுறாங்கன்னு?
அழுகுறாங்கன்னா இப்போ அவங்க அம்மா அவங்க வீட்டில் அவங்க ஊரில் போயிட்டு மேஸ்திரி வேலை பார்த்து அவங்களோட வீடு நான் தான் கட்டி கொடுத்தேன், அவங்க அம்மா வீடு.
அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் ஒரு திருமணம் பண்ணீங்க, எதுக்கு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணீங்க?
ஆமாம் மேடம், எனக்கு குழந்தைல இருபது வருஷம் வருஷம் ஆச்சு மேடம் கல்யாணம் ஆகிட்டு. எனக்கு குழந்தை இல்லாதனால இன்னொரு திருமணம் பண்ணேன்.
குழந்தை இல்லைன்னா? குழந்தை இருந்துட்டு மட்டும் இப்போ என்னாச்சு? குழந்தைய ஒழுங்காக பார்த்துக்கிறீங்களா?
நல்லா தான் மேடம் பார்த்துட்ருக்கேன் மேடம்.
என்ன நல்லா பார்த்துக்கிறீங்க?
இப்போ குழந்தைனால எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லையே மேடம், நல்லா தான் இருக்காங்க. அதை பார்த்து
குழந்தைனால பிரச்சனை இல்லை, உங்களால தான் குழந்தைக்கு பிரச்சனை.
நான் என்ன மேடம் பண்ணேன்?
கத்தி வச்சு மிரட்டுறீங்க, இதெல்லாம் என்ன பழக்கம்?
அவங்களெல்லாம் மிரட்டல மேடம் நான்.
யாரை மிரட்டுறீங்க?
பத்து நாள் அவங்களெல்லாம் யாரும் மிரட்டல.
ஆ,
பத்து நாளாக நான் கூப்பிட்டுட்டு இருக்கேன், அவங்க அம்மா வீட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க.
அதுக்குன்னு கத்தி வச்சு நான் சத்துடுவேன்னு சொல்லி மிரட்டுறதா?
அப்புறம் என்ன மேடம், அவங்க பன்னெண்டு வயசு பையன் காலால் விழுந்து நான் கும்பிட்ட மேடம்.
யாரை மிரட்டுறீங்க?
நான் என் போல என்னை வாழ விடுங்க, என்ன என் பிள்ளை போய் வாழ விடுங்கன்னு சொல்லி காலை கெஞ்சின மேடம் நான் அழுந்துட்டு.
அவங்களாம் யாரும் எதுவும் சொல்ல மேடம். எனக்கு போக வேணான்னு சொல்லலை, வர வேணான்னு சொல்லலை மேடம்.
இவங்க தம்பி இப்போ பன்னெண்டு வயசு பையன் மேடம், பன்னெண்டு வயசு பையன், பதினாறு வயசு ஒரு பையன், ரெண்டு பேர் கூப்பிட்டு வச்சு நடுவில் இவ்வளோ நிற்கிறா. இவங்க மூணு பேர் காலை நான் விழுந்து கூப்பிட்டேன்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரெண்டு கல்யாணம் பண்ணால் பிரச்சனை தான், உங்களுக்கு தெரியாதா?
ஆமாங்க மேடம்.
எதுக்கு பண்ணீங்க அப்போ?
அப்போ எனக்கு முடியல அன்றைக்கி நிலைமை, அன்றைக்கி சுச்சுவேஷனுக்கு. இன்னும் இதுக்கு மேலே பண்ணணும்னு ஒரு குழந்தை பெற்றுக்கவே முடியாது.
குழந்தை பெத்துண்டா அதுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. குடும்பம் நல்லா பண்ணணும். முதல் மனைவியை டிவோர்ஸ் பண்ணிட்டு தான் இன்னொரு கல்யாணம் பண்ணணும். குழந்தை வேணுங்கிறதுக்காக இப்போ அவங்க கல்யாணம், அவங்களுக்கும் குழந்தை இல்லைல்ல, அவங்க இன்னொரு கல்யாணம் பண்ணாங்களா?
அவங்களுக்கு இல்லை மேடம், இல்லைங்க மேடம்.
ஏன்
அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ இப்போ விட்டுட்டு போயிட்டாங்க, அது தெரியல.
ஏன் பண்ணிக்கல? நீங்க பண்ண மாதிரி அவங்களும் பண்ணிருக்கலாம்ல. ஆம்பளைன்னா என்ன வேணா செஞ்சிடலாமா? நம்ம சொல்றோம் இந்த காலத்துல பொம்பளை பசங்களும் பயங்கரமா படுத்துறதுங்க ஒவ்வொரு வீட்டில். ஆனா இதை பாருங்களேன், இந்த மாதிரி ஸ்டோரிஸ் கேட்கும்போது தான் இன்னும் நம்ம எவ்வளோ பின்னாடி இருக்கோம்னு தெரியுது. ஒரு குழந்தை இல்லைங்கிறதுக்காக தத்தெடுங்க. எத்தனையோ குழந்தைங்களுக்கு பெத்தவங்க இல்லாம கஷ்டப்பட்டிருக்கு.
நம்மக்கிட்ட சொத்து இல்லை மேடம், தத்து எடுக்கிற அளவுக்கு. நமக்கு குழந்தை வேணும்னா தத்து எடுக்கணும்னாக்கா சொத்து வேணும்னு கேட்குறாங்க.
எது எதுக்கு சொத்து தத்தெடுக்கிறதுக்கு? வேலை செஞ்சா போறோம், வேலை செஞ்சா போறோம், சம்பாதிக்கிறதுக்கான தெம்பு இருந்தா போறோம். ஒரு குழந்தைய பெத்து இல்லைன்னா ஒரு குழந்தைய வீட்டுக்கு கொண்டு வந்தீங்கன்னா அதுக்கு நல்ல ஒரு சூழல் கொடுக்கணும்.
அதெல்லாம் இன்
இந்த மாதிரி கிடையாது.
மேடம், நாங்கள் பத்து நாள் ஒரு மாதம் வரைக்கும் முன்னாடி கூட நல்லா தான் இருந்தோம், ஒரு பிரச்சனையும் இல்லை எங்களுக்கு. இப்போ இவங்க அம்மா விட்ட நம்ம போயிட்டு இப்போ கூப்பிட்டது வராதனால தான் மேடம்.
ஆரம்பிச்சதே தவறு இல்லை வெங்கடாச்சலம், ஆரம்பிச்சதே தவறுலேருந்து
நான் மேடம் நான் ஆரம்பித்து தவறில் ஆரம்பிச்சிருந்தாலும் பரவாயில்ல. இப்போ ஆனால் நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை நல்லா தான் வாழ்ந்துட்டு வந்தோம். மூணு பேர் ஒன்றா தான் வாழ்ந்தோம்.
அது அதை விட கேவலம்,
இல்லை நான் எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்ல முடியல மேடம்.
அது அதை விட கேவலம் வெங்கடாச்சலம்.
நான் நல்லா தான் இருந்தோம்.
நீங்க சொல்றீங்க, நீங்க நீங்க ரெண்டு பொண்டாட்டியை ரெண்டு சைடு வச்சுட்டு உட்காந்துருந்துருப்பீங்க. அந்த பெண்களோட மனநிலையை யோசிச்சு பாருங்க. அது என்னைக்குமே நிரந்தரம் கிடையாது.
அவங்களாம் நல்லா தான் இருந்தாங்க மேடம். அவங்க அன்றைக்கி அவங்களே ஒத்துழைச்சு தானே போனாங்க.
ஒத்துழைக்கிறதெல்லாம் சும்மாப்பா.
அவங்களே ஒத்துழைச்சு தான் மேடம் போனாங்க.
இப்போ உங்க பொண்டாட்டிங்க, முதல் பொண்டாட்டி ஏன் ஒத்துழைச்சவங்கன்னா ஏன் உங்க கூட இருந்திருக்கணுமே இப்போ?
அவங்க விட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. ஒத்துழைப்பு மேடம், அதெல்லாம் எல்லாத்தையும் பேசணும்னா நம்மளுக்கு ஒரு நாள் போதாது மேடம். அது.